அனைவருக்கும் வணக்கம். உக்ர அவதாரம், நிறைய அவதாரங்களை பார்த்துருக்கோம். ராமர் அவதாரம், விஷ்ணு அவதாரம், நரசிம்ம அவதாரம், வராகி அவதாரம், நிறைய அவதாரம். இப்போ ஃபஸ்ட்டு உக்ர அவதாரம். அவதாரம்ல வெற்றி தான், இந்த அவதாரமும் வெற்றி அடையும். இந்த படத்தின் தயாரிப்பாளர் சதீஷ் அவர்களுக்கும், இயக்குனர் குருமூர்த்தி அவர்களுக்கும், கேமராமேன் நந்தகுமார் அவர்களுக்கும், கதாநாயகன் நடராஜ் அவர்களுக்கும், ரோபோ கணேசன் கரெக்டாக சொல்லிட்டேனா? நான் எங்களுக்கு இந்த ரோபோ சங்கரசன் சொல்லி சொல்லி அது வந்துடும். இனிமேல் நான் ரோ ரோபோ கணேசன் சொல்லி சொல்லி பழகிறோம் அப்படியே. ஓகே, அப்படியே அப்பா இது இப்போ இது அவதா அவதாரமாக இருக்குது. ஓகே, இங்கே எல்லாரும் பேசும்போது குறிப்பாக பிரியங்கா உபேந்திரா மேடம் அப்புறம் கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கு பேசினாங்க. ராஜா படத்தில் பார்த்தோம், காதல் சடுகுடு பார்த்தோம், அப்போ அழகாக தேவதையாக இருந்தாங்கன்ட்டு. இப்போவும் அழகாக தேவதையாக தான் இருக்காங்க. அழகு இருந்த குறையில நல்லா அழகாக இருக்காங்க. எனக்கு இந்த ராஜா படம் அந்த அது ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்குங்க. ஆக்டிங் வந்து அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கும். பார்க்குற ஆடியன்ஸ்லாம் பாவம் பாவம் தோணும் அப்படியே. அதில் தயிர் சாதம் தயிர் சாதம்னாங்க. இப்போ நல்ல சிக்கன் பிரியாணி வந்து காரசாரமாக மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக்ஷன் கியூன். ஆனால் அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பட்டையை கிளப்பிட்டீங்க. நம்ம தமிழ்நாடு குறிப்பாக சென்னை வந்து இப்போ வந்து ஆந்திரா, கர்நாடகா அண்டு கேரளா அப்படின்ட்டு இன்றைக்கி சினிமா வந்து பிரிஞ்சிருச்சு. முன்னே எல்லாமே கேரளா மலையாள படமாக இருக்கட்டும், தெலுங்கு படமாக இருக்கட்டும், கன்னட படமாக இருக்கட்டும், எல்லாமே இங்கேயே ஷூட்டிங் நடக்கும். அப்போ என்டி ராம ராமாராவ் வீடு இங்கே தான் இருக்கும், ராஜ்குமார் சார் வீடு இங்கே தான் இருக்கும், அங்கே மம்முட்டி, பிரேம் நசீர் எல்லா வீடும் இங்கே தான் இருக்குது. இன்னமும் அவங்க வீடெலாம் இங்கே தான் இருக்குது. தென்னிந்திய நடிகர் சங்கம், தென்னிந்திய எழுத்தாளர் சங்கம், தென்னிந்திய இயக்குநர் சங்கம், எல்லாம் தென்னிந்திய தென்னிந்தியன்னு வரும். அப்போ எல்லாம் ஒரு குடும்பமாக எல்லாம் ஒன்றா இருக்குது. அப்புறம் காலப்போக்கில் அங்கங்கே ஆந்திராவில் ஸ்டுடியோ வந்துச்சு, இங்கே கர்நாடகா ஸ்டுடியோ உருவாயிருச்சு. அப்போ அவங்க அப்படியே இந்த குடும்பத்திலேருந்து எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ இங்கே வந்து மேக்ஸிமம் தமிழ் படங்கள் தான்.
ஆனால் என்னென்னா, இப்போ இந்த பேன் இண்டியான்னு படம் வருது இல்லை, அது திருப்பி ஒன்றா நினச்ச மாதிரியே ஒரு ஃபீல். இப்போ ஒரு படம் பண்ணும்போது அது தமிழ் தமிழ் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், அப்போ இந்த படம் ஹிந்தி வேறு இதில் நம்மளுக்கு. அப்போ இது வந்து ஒரு ஒரு ஒற்றுமையை நம்ம பார்க்குறோம். திரும்ப ஒரு பழைய மாதிரி எல்லாருமே ஒன்றா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒற்றுமையை பார்க்குறோம். இதில் கன்னடம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா ஒரு அது இருபது வருஷம் முன்னாடிலாம் கன்னட படங்கும்போது கொஞ்சம் தெலுங்கு படத்தில் ஏதாவது சுமாராக இருக்கும், தமிழ் படத்துக்குள்ளே அந்த அந்த இது தரம் அது இருக்காது. மலையாளத்தை விட கொஞ்சம் இதாக சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி கன்னட படம் இந்தியாவை பொறுத்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. தெலுங்கு படம் ராஜமௌலி சார் படம் தான் ஒரு பேன் இண்டியா லெவலில் இன்றைக்கி பாகுபலியாக இருக்கட்டும், ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், அந்த சிறப்பு கன்னட படம் தான் அதிகமாக பேன் இண்டியா படம் வருது. காந்தாரா, கேஜிஎஃப் ஒன்று, கேஜிஎஃப் ரெண்டு, இதுக்கப்புறம் நூறு ரெண்டு வரும் கன்னட படமே ஒரு பேன் இண்டியா மூவி பண்ணுறாங்க. இப்போ ugravatara. அப்போ இன்றைக்கி வந்து கன்னட படம் தான் அதிகமாக பேன் இண்டியா மூவியாக வந்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையாக கன்னட இண்டஸ்ட்ரியை பாராட்டணும். இந்த படத்தோட கதை ட்ரெயிலில் பார்த்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நாட்டில் எல்லா மாநிலத்திலையும் நடக்கிற ஒரு அநீதி, அக்கிரமம், இது குற்றத்திலே பெரிய குற்றம் இந்த பாலியல் குற்றம் தான். கொள்ளையடிக்கிறான், கொலை பண்ணுறான், எல்லாத்தையும் மீறி இந்த பாலியல் இந்த குற்றங்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். எவன் ஒருத்தன் பாலியல் குற்றம் பண்ணானோ அவனுக்கு என்ன பல இதில் சொல்லியிருக்கேன், உடனே சுட்டு கொன்னுடணும். மிருகங்கள்லாம் தேவையில்லை. ஒரு மிருகம் கூட சில யோசிக்கும். எங்கே பார்த்தாலும் நிறைய ப பத்திரிக்கை பார்த்தா சில இதெல்லாம் நம்ம கேள்விப்படும்போது அவ்வளோ வேதனையாக இருக்கும். ஒரு சின்ன பொண்ணு நாலு பேர் பண்ணி கொன்று விடுறதுலாம் அந்த அந்த நேரத்தில் அது எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்கும், எவ்வளவு அந்த உயிருக்கு போராடி இருக்கும், எவ்வளவு ரணத்தை அதை அனுபவிச்சிருக்கும். செய்தியை பார்க்காம நம்ம வந்து அதை ஒரு உணர்வுபூர்வமாக அதை நம்ம ஃபீல் பண்ணோம்னா அவ்வளோ வேதனையாக இருக்குது. இந்த குற்றத்தை வந்து மன்னிக்க முடியாத குற்றம், கடுமையான தண்டனை வேணும். அதுக்கு ஒரு காலத்தில் பெண்கள் ஆண்களும் ஸ்கூலுக்கு போவாங்க, பெண்கள் ஸ்கூலுக்கு அனுப்பவே மாட்டாங்க. அப்புறம் காலங்கள் வளருது வளருது, அதுக்கப்புறம் பெண்களும் குழந்தை பெண் குழந்தைகளையும் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. எது வரைக்கும் போவாங்கன்னா அவங்க வயசு வர வரைக்கும், பருவம் பருவத்துக்கு வர வரைக்கும் ஸ்கூலுக்கு. என்றைக்கு பொண்ணு மேஜர் ஆயிடுச்சோ, பருவத்துக்கு வந்துருச்சோ, அதுக்கப்புறம் இல்லை பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம், அனுப்ப மாட்டாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சமூகத்தில் பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு வச்சா பத்தாவது வரைக்கும் அனுப்புனாங்க. அதுதான் ஸ்டாப். அதுக்கப்புறம் காலேஜுக்கெலாம் அனுப்பவே மாட்டாங்க. கல்லூரிக்கு போனால் பெண்கள் கெட்டுங்கிறது இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறனால தான். அதனால் கல்லூரிக்கு வந்து பெண்களை அனுப்புவாங்க. ஒரு இருபது வருஷம்லாம் இப்போ நான் படிக்கும்போதே ஒரு கிளாஸ் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. அதில் நாலு பேர் தான் மாணவிகள். அப்போ இருபத்தஞ்சி பேரில் நாலு பேர் தான் மாணவிகள் இருந்தாங்க. அது அதுக்கும் போராடி அப்பா அம்மாட்ட கெஞ்சி கூத்தாடி தான் காலேஜ் சேர்ந்துருக்குங்க. அப்பா அம்மாவும் சந்தோஷம் அனுப்பிக்க மாட்டாங்க. இன்னொன்று, அப்போ கல்லூரிக்கு பெண் அனுப்புனாலே அப்பா அம்மாவுக்கு தைரியம் இருக்கும். கூட இருக்க ஒரு ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, சித்தப்பன் மாமன் மச்சான், இவங்க பையன் ஊற்றுவாங்க, என்ன இப்போ பொம்பளை போய் காலேஜுக்கு அனுப்புகிறேன். இன்றைக்கி அதெல்லாம் மீறி இன்றைக்கி காலேஜில் ஒரு கிளாஸில் முப்பது பேர் இருந்தால் பதினஞ்சு பேர் ஆண், பதினஞ்சு பேர் பெண். இன்றைக்கி ஆணுக்கு நேராக பெண் வந்துட்டாங்க. அதுக்கு மேலே இருக்கு. படிக்கிற சமந்தான், ஆனால் படிக்கிற இது இருக்குல்ல, படிப்பில் அவங்க மேலே இருக்காங்க இன்றைக்கி. இதுதான் வளர்ச்சி. நம்ம சந்தோஷமாக நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஆனால் அந்த செய்திகள் வரும்போது இது தொடர்ந்து வந்து வந்துகிட்டே இருந்துச்சுன்னா காலப்போக்கில் பெற்றோர் உஷாராகி பெண்களுக்கு வந்து சமூகத்தில் பாதுகாப்பு இல்லைங்கிற விஷயம் இன்னும் போச்சுன்னா திரும்ப என்னாகும், காலேஜ் அனுப்ப மாட்டாங்க, வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, இப்படி குறைய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து பொன் பெண் உரிமை, ஆணுக்கு நிகர் பெண், பெண்ணுக்காக குரல் கொடுப்போம், சமூக நீதி, இதெல்லாம் பேசி வேஸ்ட். என்னைக்கு இந்த சமூகத்தில் பெண்ணுக்கு பாதுகாப்பு இருக்கோ அன்னைக்கு தான் இது முழுமையான சுதந்திர நாடு. இல்லைன்னா இது சுதந்திர நாடு சொல்கிறது அர்த்தம் இல்லை. சும்மா சு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு நம்ம நாடு கொடி ஏற்றிட்டு மிட்டாயை கொடுத்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டி ஃபார்மாலிட்டி தான் நீ சுதந்திரத்தை நம்ம கொண்டாடுறோம். காந்தி சொன்னார், என்னைக்கு ஒரு பொண்ணு நடு இரவில் தனியாக போயிட்டு வருதோ அன்னைக்கு தான் சுதந்திரம். நீங்கள் எங்கே எங்கே போக முடியும்? இன்னைக்கு தனியாக போயிட்டு வர்றதில்ல, போயிட்டு கற்பனை வரணுமா? அன்னைக்கு அன்னைக்காவது போய் போக முடியாது, ப போகிற சூழ்நிலை. ஒரு நகையை பறிச்சான், திருட்டு ஓடினா கூட பரவாயில்ல, கற்பு ஏற்றுனா என்னங்க பண்ணுறது நம்ம நாட்டில்? அதான் குழந்தைய கற்பழிச்சிட்டு இதுக்கு நாளைக்கு காட்டி கொடுத்துருமோன்ட்டு எரிச்சு கொண்டு போகிறாங்க. அது ஒரு அது எவ்வளோ ஒரு ஒரு ஆபத்தான சூழல் இன்னைக்கு சமூகம் இருக்குது. இது யார் பொறுப்பு?
சார், நிறைய படங்கள் இன்றைக்கி குருமூர்த்தி உண்மையிலே ஒரு முதல் படத்தை வந்து ஒரு சமூக அக்கறையோட, பெண்கள் மேல் ஒரு அக்கறையோட இந்த படத்தை எடுத்துருக்கிறாங்கிறதுல அவருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் நம்ம கமர்ஷியல் எடுத்து நம்ம ஜெயிச்சு அடுத்து சம்பாதிச்சிடலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம் அப்படின்னு இல்லாமல் ஒரு சமூகத்துக்கு விஷயம் சொல்லணும். அப்போ முதல் படத்துலேயே அதை ஒரு ஒரு பொறுப்போடு வந்திருக்காங்க போது அவரை நம்ம பாராட்டி ஆகணும். நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்கி சினிமாவில் தான் ஒரே ஒரு உண்மையாக சொல்லிடுறேன், இன்றைக்கி சினிமாவில் தான் இந்த பாலியல் பலாத்துக்கு எதிராக பெண்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு நாங்கள் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். குருமூர்த்தி எடுப்பார், தமிழை ஒரு பத்து டேர் எடுக்கிறாங்க, கன்னடத்தில் அஞ்சு டேர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சினிமா மட்டும் எடுத்து எடுத்து இருக்க முடியும். யார் இதை கண்ட்ரோல் கொண்டு வரணும்? யார் இது மைண்டில் ஏற்றணும்? அரசாங்கம் ஏற்றணும். அரசாங்கம் தான் மைண்டில் ஏற்றணும். பெண்களுக்கு முழு பாதுகாப்பு. நாளைக்கு பெண்கள் வந்து தைரியத்தோடு வெளியே நடமாடணும்னா அது அரசாங்கம் சட்டம் வரணும், அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்கள் இலவசத்தெல்லாம் கொடுத்து கொடுத்துலாம் எதுக்கு? அரசாங்கம் சேலையை கொடுக்குது, இன்னொரு சேலையை உருவுறான். நீங்கள் சேலை உருவ கையை வெட்டுங்க முதல்ல, அப்புறம் இந்த சேலையை கொடுங்க முதல்ல. எத்தனை படம் எத்தனை படங்கள் வந்துருக்கு, எங்கேயா குறையுதா? ஏன்னா ஒரு பொண்ணு மேலே ஒருத்தன் கை வச்சானா அவனுக்கு இந்த தண்டனை அப்படிங்கிறது ஒரு மக்களுக்கு போய் சேரணும், மக்களுக்கு தெரியணும். நாலு பேர் கற்பழிச்சாங்கிறாங்க, செய்தி வருது, கைதுங்கிறாங்க, அவ்வளோதான் செய்தி. கைது செய்யப்பட்டவன் வெளியில் இருக்கானா, ஜெயிலில் இருக்கானா? அவன் வெளியில் இருந்தால் கூட கஷ்டப்படுறான். ஜெயிலுக்கு போனால் சூப்பராக இருக்கும், மூணு சா சூப்பர் சாப்பாடு இங்கே நல்லா மூணு நாள் சாப்பிட்டு நல்லா ஓய்வு எடுக்கிறான். அவன் வெளியே தான் போர் அடிக்குது, என்னடா ஜெயில் நல்லா வச வசதியாக இருந்திருந்தான், அந்த வசதி இங்கே இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறான். அப்புறம் போய் திரும்புவான் அவன். எனவே இந்த பாலியல் பலாத்துக்கு எதிராக நிறைய படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம நம்ம சினிமாக்காரங்க மட்டும் சொல்லிட்டே சரியாக வராது. இது வந்து நம்ம வந்து குரல் கொடுத்தே இருப்போம். இதுக்கு தீர்வு சினிமாவின் குரல் வந்து சமூக அக்கறை. இதுக்கு தீர்வு சட்டம். அரசாங்கம் கவனத்தில் கவனத்தில் கொள்ளணும். இதெல்லாம் இங்கே சினிமாவில் வந்து கற்பனை கதை சொல்லியிருக்காங்க. இப்போ குருமூர்த்தி கதை வந்து கற்பனை கதையாக நாட்டில் நடக்கிற கதை. அது நடக்காமல் பார்க்குறதுக்கு சினிமா ஒன்றும் பண்ண முடியாது, சினிமா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கதைக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நாட்டு நடக்குது, இப்படி நாட்டு நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தை பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, கற்பழிக்கிறான், கொல்றான், எரிக்கிறான், புதைக்கிறான், சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். இது குரலாக தான் இருக்குது. இதுக்கு தீர்வு வேணும். கொஞ்சம் அரசாங்கம் வந்து இதெல்லாம் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி சரியான சட்டங்கள் சரியான சட்டங்கள் கொண்டு வந்தால் தான் இதெல்லாம் குறையும். இந்த மாதிரி ஒரு நல்ல சமூக அக்கறை எடுத்த குருமூர்த்தி அவர்களுக்கும் இது தயாரித்த சதீஷ் அவர்களுக்கும் மீண்டும் உடைய வாழ்த்தையை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மடம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும்.
பிரியங்கா உபேந்திரா அவர்கள், நீங்கள் தமிழில் வந்து கொஞ்சம் கலக்குங்க. நீங்கள் ஆக்ஷன் ஹீரோன்னு அதிகம் இல்லை என்ன, அந்த இடத்த வந்து நிரப்புங்க. நன்றி, வணக்கம்.